பார்க்கறதுக்கு பாருங்க, ஒரு விநாயகர் மாதிரியே. ரெண்டும் ரெண்டு காலு, வயிறு, ரெண்டு கண்ணு, கிரீடம், தும்பிக்கை, அப்படியே அழகா.
இல்லை இல்லை, எனக்கு வந்து தவளை மாதிரியே தெரியுது. இந்த பாரு, இது ரெண்டு கண்ணு, பெட்டாக்ஸு, இந்த அதோட கால் பாருங்க.
டேய், கண்ணு இப்படி முன்னேறிக்குதுன்ற, இது பட்டாக்ஸ்ன்ற, என்னடா கணக்கு அது?
கால் பார்த்தியா?
வேலு தப்பு பண்றடா.
ஆமா, என்ன ஆமாவா இல்லையா?
பெட்டாக்ஸ் வந்து
சொல்லுங்க.
விநாயகர் மாதிரி தெரிகிறாரு. இப்படி வந்தீங்கன்னா கரெக்டாக விநாயகர்.
ஆமாம் ஆமாம், குரங்கு இதுதான்.
ரெண்டு காலு, அது தொப்பை, ரெண்டு கண்ணு, தலை, கிரீடம், விநாயகர் மாதிரியே இருக்குது பாருங்க.
பிரச்சனைன்னு வந்தா என்ன கூப்பிடுங்க. பிரச்சனையா? வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
சாமியா பார்த்தீங்களா? அந்த வேறு காட்டுங்க, அது ஒரு சிலை மாதிரி இருக்குது.
ஆனால் லாங்கிலிருந்து காட்டலாம், கிட்ட போனால் தெரியாது.
கெட்ட போனாவே தெரியும்.
ஆமாம், அது நம்ம அங்கேருந்து ஜூம் பண்ணி எடுத்தோம்.
நான் கெட்ட போய் சொல்லட்டுமா?
சரி, அது ஆ
அதுதான் குதிரை தலை மாதிரியே இருக்குது.
எது?
இல்லைன்னா ஒரு வேளை நைட்ல பாம்பு
அது
ஆஹா,
எல்லாம் சுட்டிட்டு வந்து இங்க வந்து தங்குதானான்னு தெரியலையா?
தலை கொஞ்சம்.
இவன் கற்பனைக்கு ஒரு அளவே இல்லை.
ஏய், அது பாம்பு வந்து நைட்ல படுக்கிற இடம் தான் அது.
என் பொண்ணு தாண்டி போ. என்ன பண்ணி அடிக்கடி
பாம்பு வந்து அங்க நைட்ல படுக்கிற இடம்.
அந்த இடத்துல இருக்குது பத்தியா, பொந்துக்குது பத்தியா, அது உள்ள போயிட்டு படுத்துட்டு போகுது.
பரவாயில்ல, இந்த கற்பனை இதோட போதும், வா போலாம்.
போயிட்டு வச்சா மேய்ச்சலுக்கு போயிடும். இங்கிருந்து பாரு, பாம்பு பொந்து அது உள்ள பொந்துக்குது பத்தியா? நான் சொன்ன ஒத்துக்கவே மாட்டேன் போல இருக்குது. நீ பாம்பு பொந்துறான்றனாலே நீ
ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு. எங்க கண்ணு முன்னால் நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க மாட்டான்.
அது பாம்பு பொந்து தான் அது.
சரி ரைட்டுப்பா, பாம்பு வந்து நீ இது மாதிரி நைட்டு படுக்க வச்சுட்டு வா பாம்பு போ.
ஆனா குருவி பொந்து அது.
ஆ
எப்பா சாமி, உங்ககிட்ட பேசி பேசி தண்ணி தாகம் எடுத்ததுதான் மிச்சம்.
சொல்லு. செவ்வா கோயிலுக்கு போலாம், கோயில் பார்த்து
யோ, வரும் சொல்லு, இல்ல வரான்னு சொல்லு, ஏன் இப்படி போட்டு குழப்புற?
போடலாம் வா.
ஏ, சிட்டுக்குருவி கூடு அது.
ஆ பாருங்க, அவர் ஒன்று சொல்கிறார் பாருங்க.
அவர் சொன்னார் பாரு சாமியா.
அவன் எல்லாரும் பாக்குறேன், ஒரு கூறு கட்டுவான்.
டேய்
நான் பாம்பு பொந்துன்றா, நீ சிட்டுக்குருவின்ற.
சிட்டுக்குருவி
சிட்டுக்குருவி நான் இந்த இவ்வளவு பேர் பொந்துல இருக்குடா, அது மணியில கூடு கட்டி வாழ போகுது.
சிட்டுக்குருவி
அது
இதில் கூட கீது.
அது எவ்வளவு தொலைவுனாலும் இருக்கும்.
அவ்வளவு பொந்துல இறக்க போகுது. அது பாம்பு பொந்துனா எவருமே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ஒரு ஒரு பெரிய மனுஷன் சொன்னா அதுக்கு
அத யார் எவ்வளவு பெரிய மனுஷன் சிட்டுக்குருவி தக்கறான்றா.
ஏன்னா அதனால ஒரு பெரிய மனுஷன் சொன்னா ஆமான்னு ஒத்துன்னு போயா.
சரி அண்ணா, அண்ணா சரிண்ணா சரிண்ணா, சிட்டுக்குருவி தங்குற இடமே தான் அது.
அது கரெக்ட். இப்ப சொன்னே அது கரெக்ட். ரைட்டு
வேற பாம்புக்கும் எதுவும் வராதாங்க.
போலாம்.
வாங்கண்ணா, நோ சிட்டுக்குருவி அண்ணா, வாங்க வாங்க.
நீங்க வாங்க, நான் பாம்பு
ஓ ஓ சரப்படி பாம்புன்ற நீ சிட்டுக்குருவின்ற.
இதுடா
என்ன இது? இதுடா இதுடான்னா
இந்த பாலாஜியும் சிவாஜியும் குளத்துல ஒரு பாட்டு பாடுவாங்க.
ஆமாம்.
அந்த நாள் ஞாபகம்.
பாருங்க, சம்மந்தமே இல்லை அவர் அந்த பாட்டில்.
அப்புறம்
அது
பாடுவா.
பொன் ஒன்று கண்டேன் பெண் இங்கே இல்லை, நீ வந்து ஏன் இங்கு வந்தாயோ.
பொண்ணு காண்ற இடம் இது மொத்த குரங்கு மிருகமாக்குது பாம்பு கீம்புன்னு பயந்து இருந்தா பொண்ணு ஒன்று கண்டேனா.
அதுல அருமையா இருக்கு பத்தி.
அவர் தனியாக உட்காந்துக்கிறாரு. அவரு நான் சோக பாட்டா?
அவரு அப்படிதான்.
சிட்டுக்குருவி இங்க வந்துரு, இங்க வந்துரு.
யோ இங்க வாயான்னு தானே சொன்னோன்னா,
அங்கே உட்கார முடியாதா?
நீ மட்டும் ஏன் தனியாக உட்காருக்கிற? மேல உட்காராத, ஒஞ்சி விழுந்துரு.
சிட்டுக்குருவி மேலே தான் உட்காரோம்.
தனிமையிலே இனிமை காண முடியுமா?
முடியுமா?
அதுக்கு மேல பாட வருமா?
பாட வருமா?
இல்லடா உண்மையா 3 பேர் உட்காடுறான்.
எவனு கொஞ்சம் தள்ளி உட்கார்றா.
இந்த 3 பேர் இந்த ஒரு களை தாங்கி பிடிக்குறானா எவ்வளோ வயசு பலம் இருக்குதுங்க சொல்லு.
அது தாங்கடா சாமி.
அங்க பாத்தியா, ஒரே ஒரு மொனக்கலை, அந்த கலையை வந்து 3 பேர் தாங்கி பிடிக்குது பாரு.
எப்படி எப்படி பின்னின்னு போயிது பாரு. அதான் அது கொனையில போய் பிடிச்சிங்க. போமா ஊர்கோலம்
கடையில் உட்காந்து ஊர்வலமா? ஆ
பூலோகம் எங்கெங்கும் போடும் பொன் யாரும் ஆறும் காணும் நூறும்.
ஏய் கம்முனுடா, சங்கு ஊதுற மாதிரியே இருக்குது. பாட்டு பாடுறானா சங்கு ஊதுனுக்குற.
நீ பாடினியா பழைய பாட்ட பிரமாதமா தேன் வந்து பாஞ்சது காதுல.
தேன் வந்து பாயுதோ தேள் வந்து பாயுதோ, பாட தெரிஞ்சா பாடு, இல்லைன்னா விட்டுடு.
பொண்ணு ஒன்று கண்டு பொன் வண்டு ஒண்ணு கண்டேன்னு.
நான் தான் பாடல, பாட தெரியல பாடல.
நீ எதனா ஒரு பாட்டு பாடாயா? பாட்டு பாட சொன்னதுக்கு அவனுக்கு கோவம் வந்துச்சு.
நான் பாட மாட்டேன்.
கீ தள்ளாத போக மாட்டேன் போல இதா உடியா வீந்துக்குன்னு சொல்லி போறான். வீட்டுக்கு போற இல்லை உரிமையா உருப்படியா இருந்து போவோம்.
நான் பார்த்த இயற்கையை நீ பார்க்கவில்லை,
நீ பாடும் பாட்டை நாய் கொலிக்க போகுது. குரங்கு தேத்தி
நீ பார்த்த இயற்கையை நான் பார்க்கவில்லை.
குரங்கு மொத்தம் காண்டாயினுக்குது.
லவனா நானோ நான் எறும்பெரிச்சா
எது ஒன்னாலும் ஏறும். இங்க என்ன எறும்பு இல்லாத இடமா இது?
சொல்லு.
சரி போய் போற வழி இதே ஆடிங்க கூடாது.
ஆ
அடுத்த லொகேஷனை பார்ப்போம்.
அப்படி குளம்
கிளம்புங்க கிளம்புங்க.
போவோம். ஏம்மா ஏம்மா வேற தூக்கி தள்ளிடும் போலதான் நம்மளா.
எவ்வளோ நேரம் ஆடு இங்கே ஏந்துரு.
வாங்க மேலே ஏறி வாங்க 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 வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி. இந்த குளம் இது வரையும் நான் 30 வருஷத்துக்கு முன்ன கூட வந்து பார்த்துருக்கிறேன்.
ம்
இந்த குளம் இது வரையும் வர்த்தனதே கிடையாதுங்க. இதுக்குள்ள 9 ஜொன்னைகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த 9 ஜொன்னைகளும் இதுக்குள்ளதான் இருக்குதான். இது வெளி தண்ணி வர்த்தியே யாரும் பார்த்தது கிடையாது, வருத்துந்தும் கிடையாது. இந்த தெய்வத்தோட ஒரு மகிழ்மை இதுதான். மீன் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குது, பெரிய பெரிய மீனா இருக்கு.
மீனுக்குதான்
மீனெல்லாம் இருக்கும், மீனெல்லாம் ஏன் இல்லாம இருக்கும்?
மீன் இப்பதானே இருந்து அங்க போச என்ன குறவு மீனே இருந்தது. வாங்க கோயில் பார்ப்போம். இதுதான் இந்த சாமியோட சக்தி, சப்த கன்னிகள்.